அடுத்த வாரம் முழுவதுமா எல்லாரும் ஒழுங்கா ஆராதனைக்கு வர்றாங்களா நீங்க பார்க்கணும். ஆனா இப்ப வந்தவங்களேன்னு அவங்கள அலட்சியம் பண்ணதுனாலதான் உங்க வீட்டுக்காரர்களே ஆராதனைக்கு வர முடியாது. நேற்று வந்தவங்க எங்க அப்படின்னு அற்பமா அடுத்தவங்களை நினைச்சதுனால பார்த்தா அர்த்தம் எங்க வர மாட்டேங்காரு, சபைக்கே வர மாட்டேங்காரு. நல்ல கவனிங்க. அதனால உங்களுக்குள்ள எனக்குள்ள இந்த பாகுபாடு இதெல்லாம் ஒண்ணு என்ன செய்யக்கூடாது. ஏழை, பணக்காரன், ஜாதி, ஆமா, இந்த எந்த ஏற்றத்தாலும் கர்த்தருடைய பிள்ளை. ஏன்னா தேவன் முன்பதாக, கர்த்தர் முன்பதாக யூதன் என்றும் இல்லை, அப்படிதானே, கிரேக்கன் என்றும் இல்லை. ஆமென். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். உங்களுக்குள்ள எனக்குள்ள எந்த பாகுபாடு என்ன செய்யக்கூடாது, ஆண் என்றும் இல்லை, பெண் என்றும் இல்லை. ஆமென். கிறிஸ்துவுக்குள் நாம் எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த இப்ப மோசைய ஆண்டவர் எங்க வர முடியாம ஆகிட்டாரு பாருங்க. வேற சொல்றது, அவன் உள்ளே பிரவேசிக்க முடியவில்லை. ஆனால் அவனுக்கு சொன்ன மாதிரிதான் இந்த ஆசரிப்பு கூடாரம் கட்டப்பட்டிருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வாசிங்க எபிரேயருக்கு எழுதினதான நிருபம். அவன் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை ஜனங்கள் எல்லாம் பார்த்து, ஜனங்களுக்கு சொல்லி சொல்லி அவங்க இதை செய்யறதுக்கு முன்னால இந்த ஜனங்கள் எல்லாம் இந்த ஆசரிப்பு கூடாரத்தை பார்க்கும்போது கட்டி முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஜெபம் பண்ணும்போது ஆவியானவர் வந்து நிரப்பினா. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாலேயே கவனிங்க, ஆசரிப்பு கூடாரத்தை உருவாக்குறதுக்கு முன்னாலேயே. ஆமா, இங்க வேற சொல்கிறது என்ன சொல்கிறது திருப்பி கொள்ளுங்க. பதினோராவது அதிகாரம் வாசிப்போம். பதினோராவது அதிகாரம் எபிரேயருக்கு எழுதினதான நிருபத்துல பதினோராவது அதிகாரத்துல கர்த்தருக்கு மகிமை உண்டாகணும்னா ஒரு காரியத்தை என்ன செய்ய போறோம், வாசிக்க கேட்போம். இல்ல பன்னிரெண்டு பன்னெண்டு பன்னெண்டு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வாசிங்க. இருபதுல இருந்து வாசி.
ஏனெனில் ஒரு மிருகமாகிலும் மலையை தொட்டால் அது கல்லெறியுண்டு அல்லது அம்பினால் எய்யுண்டு சாக வேண்டும் என்று சொல்லப்பட்ட கட்டளையை சகிக்க மாட்டாதிருந்தார்கள்.
ஆ ம் ஆ ம் ம் ஆ ம் நல்ல கவனிங்க, நல்ல கவனமா கவனிங்க ஐயா.
மோசேயும்.
ஆண்டவருடைய ஆசரிப்பு கூடாரம், தேவன் பேசுகிற அந்த சீனாய் மலை, இந்த இடத்துல எல்லாம் யாரும் டக்குன்னு எழுந்திர முடியாது, ஏற முடியாது. மோசே சீனாய் மலையில ஏறி ஆண்டவர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது இங்க யாரும் என்ன செய்யக்கூடாது பாருங்க, இந்த மலை கிட்ட வரக்கூடாது, பிள்ளைகள் வரக்கூடாது, பெரியவங்க வரக்கூடாது, ஆடு மாடு கூட இந்த மலை மேல என்ன செஞ்சிடக்கூடாது, எல்லாம் கொல்லப்படும். மோசே மட்டும் எங்க போவாரு? ஆண்டவர்கிட்ட பேசி வருவார். நல்ல கவனிங்க. அதுக்கப்புறம் வந்து ஆசரிப்பு கூடாரம் செஞ்சாச்சு. இந்த ஆசரிப்பு கூடாரத்துல என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், என்ன இருக்கிறது? வெளிப்பிரகாரம் இருக்கிறது, பரிசுத்த ஸ்தலம் இருக்கிறது, மகா பரிசுத்த ஸ்தலம் இருக்கிறது. இதுக்குள்ள யாரும் போகக்கூடாது. யார் மட்டும் தான் போகணும்னு கேட்டீங்கன்னா, லேவியர்கள் மட்டும்தான் எங்க போகணும், உள்ள போகணும். ஆரோனுடைய குடும்பம் மட்டும்தான் எங்க போகணும், உள்ள போகணும். மத்த எல்லாரும் எங்க தான் நிக்கிறோம்? வெளிப்பிரகாரத்துல, வெளியே தான். ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ள யாரும் நிற்க கூடாது, போக கூடாது. ஆனா என்ன நடந்ததுன்னு கேட்டீங்கன்னா, பைபிளை நீங்கள் நான் வாசித்திருக்கிறோம். இந்த ஆசரிப்பு கூடாரத்தில் இருந்த இந்த கர்த்தருடைய பெட்டியை சிலர் என்ன செய்து பார்த்தார்களா? திறந்து பார்த்தார்களா? ஐயா பைபிளை போட்டிருக்காங்க. அவங்க எல்லாரும் என்ன செய்தாங்க? பாதிக்கப்பட்டார்கள், செத்து விழுந்தார்கள் ஐயா. தாவீது கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பதாக அவன் டான்ஸ் ஆடினதுனால அந்த பெட்டியை குறித்த பயம் இன்னைக்கு என்ன செய்யாம போயிட்டு, இல்லாம போயிட்டு.
மாடு மிரண்டது, வண்டி என்ன செய்தது பாருங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். அப்போ அந்த அந்த அச்சாணி கலந்த உடனே பெட்டி என்ன செய்ய போகுது? கீழே விழ சாயுது. சாஞ்ச உடனே யாரு இப்ப கையை நீட்டினா பாருங்க. சொல்லுங்க, யாரு? நான் தான் நீட்டிட்டு இருக்கேன். சோஸ்திரம் ஆண்டவரே. யாரு நீட்டினா? ஊசா கை நீட்டினான். நேரத்தில் எழுதப்பட்டிருக்கிற கை தொட்டான்னு கூட இல்லையா, அவன் எதை நீட்டினானா? ஆசாரியர்கள் தொட வேண்டியதை, லேவியர்கள் சுமக்க வேண்டியதை இப்ப எது மேல தூக்கி வச்சிருக்காங்க? மாட்டு வண்டியில தூக்கி வச்சதுல இல்லாம அவன் பரிசுத்த அலங்காரத்துடனே தொழுது கொள்ள வேண்டியவர்கள் இப்பொழுது முன்னால என்ன செய்யறாங்க? நடனமாடுகிறார், பயம் இல்லை. அதனால தான் பாஸ்டர் அடிக்கடி சொல்லுவாங்க, ஆண்டவரை ஆராதிக்கிறாங்கிற பேர்ல டான்ஸ் என்ன செய்யக்கூடாது. சபையில அவங்க பிள்ளைகளுடைய உற்சாகத்துக்காக தான் அதெல்லாம் வைக்கும். பையங்க பிள்ளைகள்லாம் அந்த வயசுக்கே என்ன செய்வாங்க, ஒரு டான்ஸ் வச்சா ஒரு பாட்டு வச்சா பிள்ளைகள் ஒரு உற்சாகமா சபைக்கு வரணுங்கிறதுக்காக தான் வைக்கிறோம். பிள்ளைகளுடைய அந்த அந்த திறமையை காட்டுறதுக்கான இடம் இது கிடையாது. நல்லா கவனிக்கிறீங்களா? திறமையை காட்டணும்னா நீ எங்க போய் காட்டணும்? பள்ளிக்கூடத்துல போய் காட்டணும், நீ படிக்கிற காலேஜ்ல காட்டணும், அங்கேதான் காட்டணும், சபையில காட்டக்கூடாது. இங்க நீ கிறுக்கு முறுக்கு டான்ஸ் ஆடுறதுனால உனக்கு பரலோகம் தரவே மாட்டாரு. நல்லா கவனிங்க. ஏன்னா தாய் தகப்பனா இருக்கிறவங்களுக்கு கோவம் வருது, இப்படி நீ ஆடக்கூடாதுன்னு சொல்லணும். ஏமா ஆடக்கூடாதுன்னு எதுக்கு சொல்லுதோம்? எங்க வீட்டுக்கு வரக்கூடாதுதான், பரலோகத்துக்கு வர முடியாம போயிடக்கூடாது. நல்லா கவனிக்கிறீங்களா? அதுக்காக தான் சொல்றோம். ஏன்னா அன்னைக்கு கனவீனம் பண்ணினார்கள் ஐயா. ஆண்டுடைய சமூகத்துக்கு முன்பதாக பயம் இல்லை, நடுக்கம் இல்லை, இன்னைக்கு அலட்சியமா இருக்கிறாங்க. உங்களுக்கு எனக்குள்ள என்ன செய்யக்கூடாது பாருங்க. அப்படி பண்றவங்க இருக்கட்டும், அவங்க அதுக்குரிய ஆக்கினை என்ன செய்வார்கள்? பெற்றுக் கொள்வார்கள். பிரசங்கம் பண்ணும்போது கர்த்தருடைய வார்த்தை யார் அலட்சியம் பண்ணுகிறார்களோ, கர்த்தருடைய வேத வசனத்தை யார் துச்சமாக அவங்க அதுக்கான பலன் அனுபவிப்பார்கள். ஏனென்றால் கழுத கணைக்க வேண்டியது கணைக்கணும். ஆனா கேட்டா அவன் தீர்க்கதரிசி, அவன் கேட்கலைன்னா அவனுக்காக பட்டயம் என்ன செய்யப்பட்டிருக்கிறது? கர்த்தர் ஸ்தோத்திரம். அந்த கழுதை கத்துறதை கேட்டான்னு வைங்க, அவன் இன்னும் யாரா தான் இருந்திருப்பான், தீர்க்கதரிசியா தான் இருந்திருப்பான். ஆனா கேட்க மாட்டேன்னு சொன்னா பாருங்க, அவனுக்காக என்ன உருவாக்கப்பட்டது? பட்டயம். இருபுறமும் அவன் தீட்டி வச்சது. கடைசி அவனை வெட்டி என்ன செய்ய, யோசுவாவின் காலத்துல அவனை வெட்டி கொன்றார்கள் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு. கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிற உங்களுக்கு எனக்கும் தேவனுக்கு முன்பதாக நீங்க நாங்க பணக்கார ஏழை படிச்சவங்க படிக்க எல்லாரும் சமம். ஆமா, கர்த்தர் மகிமையுண்டாக. இதை உங்களுக்கு எனக்கும் காண்பிக்கிறோம், அன்னைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு காண்பிக்கிறோம் அப்படிங்கிறதற்காக ஆண்டவர் யாருக்கு கற்றுக் கொடுத்தாரோ, யாரை வச்சு செய்ய சொன்னாரோ, எப்படி எப்படி செய்யணும்னு சொல்லி கொடுத்தாரோ, அந்த மோசையே எங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, உள்ள வர முடியாது. நான் கேட்கிறேன், இவங்க எல்லாரும் இப்ப அதை பாக்குறாங்க, மகிமை இறங்கி இருக்கிறத பாக்குறாங்க, ஷெகினா மகிமை அப்படின்னு சொல்லி அந்த மகிமை இறங்கி இருக்கிறத பாக்குறாங்க. ஆசாரியர்கள் சுயத்தினால் என்ன செய்ய முடியாது, நிற்க முடியல, அப்படியே பார்க்கிறாங்கன்னு சொல்றோம் பாருங்க. அதைத்தான் இங்க எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கிறது. இவங்க எல்லாம் உருவாக்குனதுக்கு அப்புறம் பார்த்தாங்களாம். இல்லை கவனிங்க, உருவாக்குனதுக்கு அப்புறம் பார்த்தாங்க. ஆனா மோசையோ என்ன செய்யறாங்க பாருங்க, வாசிங்க பார்க்கலாம். இருபத்தி ஒன்று.
ம்.
நான் மிகவும் பயந்து நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி
ஆமென். ஆ, அந்த காட்சி அவ்வளவு எப்படி இருந்தது?
பயங்கரமாயிருந்தது.
பயங்கரமா இருந்தது. கவனிங்க, ஆண்டவர் நம்ம அங்க வாசிச்சு பாருங்க, மோசேக்கு கற்பித்தபடியே, மோசேக்கு கற்பித்தபடியே. எத்தனை தடவை ஈஸியா வாசிக்கிறோம். ஆனா அதை கற்பிக்கும் போது அவன் அவன் மோசேயுடைய கண்களை எதை பார்த்ததான் சொல்லுங்க, எதை பார்த்தது? அவன் தேவனுடைய மகிமையை பார்த்தது, தேவன் உலாவி வருகிறதை பார்த்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதை பார்த்து அவன் என்ன செய்தான பாருங்க, கர்த்தர் மேல் பயந்து நடுங்குகிறேன் என்று சொல்லத்தக்கதாக அந்த காட்சி எப்படி இருந்தது?
பயங்கரமாயிருந்தது.
பயங்கரமா இருந்தது. எந்த மனுஷனை என் வீட்டுக்குள்ள எங்க உண்மை இல்லவன்னு சொல்லி எல்லா பக்கமும் கூட்டி கொண்டு காட்டினாரோ அதே மனுஷன் தான். கவனிங்களா? ஆண்டவர் ஆண்டவர்கிட்ட என்ன இருக்குன்னு மோசேக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா பைபிள்ல போட்டிருக்கு, எங்கும் உண்மை இல்லவனா இருக்கிறான், எல்லா இடத்துக்கும் கூட்டி கொண்டு காமிச்சிருக்காரு அவனை. உடனே சிலர் என்ன செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா வாசலே எழுதிடுவாங்க, தோத்திரம் வாசல் நல்லா இருக்கீங்களா, தோத்திரம் தோத்திரம் தோத்திரம், ரொம்ப தூரமா இருந்து வந்திருப்பீங்க இன்னைக்கு நேரம் ஆயிட்டு என்ன நான் சோகம் பண்ணுங்க. பாவியா ஒரு தண்ணி தர முடியல குடிக்க, தண்ணி இருந்தா உட்கார வேண்டியிருக்கும், உட்கார்ந்தா அதுக்கப்புறம் என்ன கொடுக்க வேண்டியிருக்கும், காப்பி குடிக்கணும்னா என்ன செய்யணும், சேர்ல போய் உட்காரணும். அப்படின்னு உட்கார்ந்தா எனக்கு அப்படியே உள்ள உள்ள வர வேண்டியிருக்கும்னு என்ன செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி நிறைய பேர் நிறைய வீட்டுல பார்த்துருக்கேன். அம்மா அந்த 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 வீட்டுக்காரரோட அம்மா, இவங்க அம்மா மட்டும் எங்க போகலாம் சொல்ல மாட்டேங்கல என்ன, இந்த மருமக்கமாரோட அம்மா மட்டும் அந்த அந்த புறம் வரைக்கும் போகலாம். அந்த புறம் கிடையாதுன்னா வீட்டுக்கு அந்த புறத்தை சொல்றேன், பின்னால் வரைக்கும் அந்த அம்மா போகலாம். ஆனா மாமியார் எங்க தான் இருக்கணும், வாசலே தான் இருக்கணும். அடுப்பங்காரைக்கெல்லாம் வந்து என்ன செய்யக்கூடாது, வந்துச்சுன்னு வைங்களேன், இது பழைய குழம்பு சுட வைக்கிறது அதுக்கு தெரிஞ்சிடும். அவன் குளிச்ச மாவை சுட்டு சுட்டு மாவன் காலை விளங்க விடாம ஆக்குனது தெரிஞ்சிடும், அம்மாவுக்கு தெரிஞ்சிரும்ட்டு. அம்மா என்ன செய்யறது, நிறைய பேர் மாமியார் எங்கே வர விடுறது கிடையாது, வீட்டுக்குள்ளே வர மாட்டாங்க. அது ஒரு சோதனை. ஆனா இங்க என்ன நடந்தது பாருங்க, ஆண்டவர் மோசே எங்க கொண்டு போனாரா தெரியுமா? பைபிள்ல போட்டிருக்கு, எங்கும் ஆண்டவர் எங்கெங்கெல்லாம் வச்சிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷம் சொல்லப்பட்டிருக்கிறது. அங்கே வெளியேறப்பட்ட கற்களினால் என்ன செய்யப்பட்டிருக்கிறது, அவ்வளவு அலங்காரம் இருக்குயா. அப்ப யோசிச்சு பாருங்க, ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு எத்தனை சொல்லுங்க, ஆறே நாள்ல உருவாக்கப்பட்டதை பார்த்து இந்த மனுஷன் எப்படி வாய பழக்கிறான், ஆறு வாய பழக்கிறான். ஆனம் பூமி சந்திரன் சூரியனை. அவ நல்ல கவனிங்க, உங்களுக்காக எனக்காக ஆண்டவர் இதை ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிறார். வேற சொல்கிறது, உலக தோற்றம் முதற்கொண்டு உங்களுக்காக ஆயத்தம் பண்ணப்பட்ட ராஜ்யத்தை என்ன செய்யுங்கள் சுதந்திரி. உலக தோற்றத்திலிருந்து உலகத்தை உண்டாக்கும் போதே அங்க வேலை நடக்க ஆரம்பிச்சுட்டான் பரலோகத்துக்கு. அப்ப எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. விரல் விட்டு எண்ணக்கூடிய நாளிலே உண்டாக்குன உலகமே ஐயா இங்க வி கே புரத்தில் போய் தண்ணி குடிச்சா எப்படி இருக்கு? இடிச்சு கிடக்கு. இப்ப குடிக்க மாட்டான் யாரும். ஆமா, அவங்களே குடிக்கிறது கிடையாது, இந்த குளிர் தாங்க முடியல. பாருங்க, அங்க இடிச்சு கிடக்கு. அங்கேருந்து டக்குன்னு இங்க இங்க இடைக்காலத்துக்கு வந்து என்ன கிடக்கு? இழைச்சு கிடக்கு. சரி, இங்கதான் அப்படி இருக்குன்னு எங்க போறோம்? கருவந்தாக்கு போனா அங்க என்ன கிடக்கு? உப்பா இருக்கு. நல்லா கவனிங்க. ஏன் ஒரே இந்த இப்படி ஒரு முப்பது நாற்பது கிலோமீட்டருக்குள்ள அப்படிதான் பாருங்க. எனக்கு நான் நான் முன்ன முன்ன பின்ன நான் இங்கே ஊட்டி கொடைக்கானல்லாம் நான் போனது கிடையாது. அப்போ பாசத்தை இருந்தாங்க. இந்த நாலு முக்கில் நமக்கு ஒரு சபை இருந்துச்சு. இப்போ நாங்கள் போவானே, எல்லாரும் போவான் அப்படின்னு சொல்லி இந்த காரில் போவோம். இந்த இந்த கல் இந்த கல்லூரிச்சிருக்கு பாருங்க, கல்லூரிச்சு இந்த மணிமுத்தாறு ஏறிச்சியா ஒரு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தான். அதுவும் பல கிலோமீட்டர்லாம் போகல, கொஞ்ச நேரம் தான். யோசிச்சு பாருங்க, குறைந்த கிலோமீட்டர் தான். மொத்தமே ஐம்பது கிலோமீட்டர் கூட என்ன செய்யாது, இருக்காது. அவ்வளோ இருபத்தெட்டு கிலோமீட்டர் அவ்வளோதான். அங்கே போன உடனே பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி என்ன செய்ய முடியாது. ஆயிரம் இங்கே இதே நம்ம ஊர்ல எப்போ மே மாசத்துலயும் சொல்றேன். ஆமா, அந்த உங்களெல்லாம் கூட்டிட்டு போனா ஞாபகம் இருக்கா இல்லையா? அடப்பாவம், அட்டை கடிச்சது ஞாபகம் இல்லையா? ஆஹ் இப்பதான் ஞாபகம் பாருங்க. அடப்பாவமே, கூட்டி போய் சுத்தி காட்டுறது ஞாபகம் இல்லையா? எது ஞாபகம் இருக்கு? சரி, எப்படியோ ஞாபகம் வச்சிருக்கீங்களே, அதுக்காக கர்த்தருக்கு என்னது சோத்திரம். பாருங்க, அப்படி இந்த இந்த நாட்களிலே உருவாக்கப்பட்டது எப்படி இருக்குமானால் உலகத்தோற்றம் முதற்கொண்டு உருவாக்கி வச்சிருக்கிறாரியா கர்த்தர். அந்த இடத்துக்கு போகணும்னா நீங்களும் நானும் எல்லாரும் கர்த்தருக்கு முன்பதாக என்னதுதான் சமம்தான். உயர்ந்தவன் கிடையாது, தாழ்ந்தவன் கிடையாது, ஏழை பணக்காரன் கிடையாது, எந்த வித்தியாசமும் கிடையாது. ஏனென்றால் எங்கும் உண்மையுள்ளவனாக இருந்த மோசேயை ஆண்டவர் எங்க அனுமதிக்கவில்லை? ஆசரிப்பு கூடாரத்தில் அனுமதிக்கவில்லை. ஏனென்றால் ஆசரிப்பு கூடாரத்தை, இந்த சீயோன் மலையை அவன் சொல்றதுக்கு முன்னாலேயே, இதை பரிசுத்தமாக்குறதுக்கு முன்னாலேயே அவன் பார்த்துட்டான். யோசிச்சு பாருங்க, உண்டாக்குறதுக்கு முன்னாலேயே பார்த்தவையா. எல்லாம் கவனிங்க, சில சண்டை போடும்போது சொல்லுவாங்க, இல்லை உங்க ஒப்பனையே பார்த்தவங்களே அப்படிமா. அதுங்களா மகன் சண்டை போடுவான், அப்பா சொல்லுவார், இல்லை உங்க ஒப்பனையே நான் பார்த்தவன், நேரத்து பஞ்ச மழையில என்ன செஞ்சவன் முளைச்சவன் அப்படிமா. அதே மாதிரி இந்த ஆசரிப்பு கூடாரத்தை உண்டாக்குறதுக்கு முன்பதாகவே, இந்த சீனாய் மலையை ஆண்டவர் பரிசுத்தமாக்குறதுக்கு முன்பதாகவே அது எவ்வளவு பயங்கரமா இருக்கிறது என்று சொல்லி ஆண்டவர் யாருக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார் பாருங்க. மோசே அவன் கண்ணார கண்டானா. நல்ல கவனிங்க, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படிப்பட்ட இடத்துக்கு போகணும்னா உங்களுக்குள்ள எனக்குள்ளே ஒரு தகுதி என்ன செய்யணும்? தேவன் முன்பதாக இருக்கிறதுக்கு நீங்கள் நான் தகுதி உள்ளவர்களாக என்ன செய்யணும்? நல்லா கவனித்துக் கொள்ளுங்க. கர்த்தருக்கு மகிமை. இவ்வளவு நேரம் தகுதி என்ன, தகுதி தகுதி வேணும்னு என்ன செஞ்சாச்சு சொல்லியாச்சு. தகுதி என்னன்னு வசனம் மட்டும்தான், பிரசங்கம் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். திருப்பி கொள்ளுங்க, அந்த தகுதி என்ன என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். மறுபடியும் இந்த வாசித்த வசனத்தை மறுபடியும் வாசிக்கவா?
மோசே பூமி பூமியிலெங்கும் குடியிருக்கிற அனைவர் மேலும் அது ஒரு கண்ணியைப் போல வரும்.
லூக்கா லூக்கா ம் ஆ ஆ ஆ இனி சம்பவிக்க போகிற எல்லாத்துக்கும் தப்பி
ஆகையால் இனி சம்பவிக்கப் போகிற இவைகளுக்கெல்லாம் நீங்கள் தப்பி மனுஷகுமாரனுக்கு முன்பாக
மனுஷகுமாரனுக்கு முன்பாக
நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு எப்பொழுதும் ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார்.
நிற்க பாத்திரவான்களாக எண்ணப்படுவதற்கு. நல்ல கவனிங்க, கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். ரெண்டு காரியத்தை என்ன செய்ய சொன்னார் ஆண்டவர் செய்ய சொன்னார். அடிக்கடி உங்களை பிரசங்கத்தில் நினைத்திருக்கேன், சொல்லியிருக்கேன். எனக்கு கொடுத்த கிருபையின்படி கர்த்தர் ஸ்தோத்திரம். நல்ல கவனிங்க. நம்ம நம்ம ஜெபத்துக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா என்ன ஜெபம்? இந்த முழு ஜெபத்தை வர்றதே இல்லை. அதனாலதான் எப்படி மாற்றி வச்சுப்போம்? ஜெபம். ஓ, அப்ப அப்பவும் சில பெரிய மணியை பார்க்கறது. ஒரு மணி ஆயிட்டா இன்னும் என்ன நீ ஒன்று ஒன்று தாண்டுது அப்படின்னு பார்க்குறது. பத்து மணிக்கு ஆரம்பிச்சிருக்கோம், ஒரு மணிக்கு என்ன செய்யறோம், ஒன்று ஒன்றரைக்கு முடிப்போம். அப்படியே அப்படியே மணி மற்ற நேரம் பிரசங்கம் பண்ணும்போதெல்லாம் அப்படிங்கிறது. ஆனா நேரம் ஆகும்போது மட்டும் மணி அப்படியே அப்போல்லாம் முட்டை கண்ணு அப்படியே வெளியே வந்துருது. கர்த்தர் ஸ்தோத்திரம். இங்க இங்க வாசிக்கிறோம் ஐயா, என்ன வாசிக்கிறோம் பாருங்க, விழிப்பு ஜெபம். ஆனா இங்க என்ன போட்டிருக்கு
ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார்.
சொல்லுங்களேன் சத்தமா?
ஜெபம் பண்ணி விழித்திருங்கள் என்றார்.
எப்படி இருக்கணுமா ஐயா? விழித்திருங்கள். ரைட்டு தான். ஆனா எப்படி விழித்திருக்கணுமா? நல்ல கவனிங்க, கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். இது இது ஒரு நல்ல ஒரு டாபிக். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்களுக்குள்ள எனக்குள்ள என்ன இருக்கணும் கவனிங்க ஐயா. நீங்க நிறைய கள்ள போதகங்கள் உங்களுக்கு எனக்கு என்ன செய்கிறது? அதனால தயவு செய்து கர்த்தருடைய பிள்ளைகளா இருக்கிறதான நாம அந்த கள்ள போதகங்களுக்கு எப்படி இருங்க, எச்சரிக்கையா இருக்கணும். என்ன வேணா சொல்றாங்க, கிருபை கிருபையின் ஊழியம் சொல்றாங்க. அது அது அதாவது கிருபையின் உபதேசம், ஊழியம் இல்லை, கிருபையின் உபதேசம், கிரேஸ் டாக் சொல்றாங்க. அந்த கிருபையின் ஊழியம் சொல்லிட்டு நீங்க மனம் என்ன செய்றாங்க, மனம் போல சினிமா பாட்டு பாடுறாங்க, டான்ஸ் ஆடுறாங்க, விசில் அடிக்கிறாங்க, ஆண்டவருடைய சமூகத்துல கெட்ட வார்த்தை பேசுறாங்க. அடுத்த ஊழியக்காரரை பார்த்து ஐயா ஐயான்னு என்ன செய்றாங்க, கெட்ட வார்த்தை. இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டா கிரேஸ் ஊழியர்கள், கிருபையின் ஊழியத்துல இருக்கிறவங்களா அவங்க. கர்த்தர் ஸ்தோத்திரம். இவங்களுக்கெல்லாம் என்ன இல்லை பாருங்க, கொஞ்சம் கூட தேவ சமூகத்துல என்ன இல்லை பாருங்க, பயமோ நடுக்கமோ அச்சமோ ஒண்ணுமே கிடையாது. கர்த்தர் ஸ்தோத்திரம். நீங்க நிறைய நூதன உபதேசங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது, வந்து கொண்டிருக்கிறது. யூதாவின் நிருபத்தை நீங்க வீட்டுல போய் வாசித்து பாருங்க, அங்க எழுதப்பட்டிருக்கிறது அமளியான கடல் அலை, அதிலிருந்து புறப்படுகிற நுரைகள் இருக்கு பாருங்க. நீங்க எவ்வளவு அழகா சமுத்திரத்தை பார்த்திருப்பீங்க, ஆனா அந்த சமுத்திரத்தினுடைய அலைகள் குறைய ஆரம்பிச்சோடனே இந்த சமுத்திரத்தினுடைய அந்த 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 வாசல் இருக்கு பாருங்க, எவ்வளவு அசிங்கமா இருக்கும் தெரியுமா? ஆமா, அருவருப்பா இருக்கும். இங்கே நம்ம ஊர்ல இருக்கிற கடல்லாம் நீங்க பார்த்துட்டு கடல் எவ்வளவு அழகா இருக்குன்னு ஓடி போய் குளிக்கிறோம். இதே நீங்க மெட்ராஸுக்கு வாங்க, நாங்களாம் மெட்ராஸ்ல அங்கெல்லாம் போய் என்ன செஞ்சிருக்கோம் பாருங்க, தங்கியிருக்கோம். குப்பம்னு சொல்லுவோம் பாருங்க. அங்கெல்லாம் அங்கெல்லாம் போனோம், கால் என்ன சொன்னா எல்லாரும் விறுவிறுவிறுன்னு போறாங்க. என்னடா விறுவிறுன்னு போறாங்க, எல்லாரும் ஜெபத்துக்கு போறாங்கன்னு நினைச்சிட்டோம். பார்த்தா எல்லாரும் கடற்கரைக்கு தான் போறாங்க. ஏன்னு கேட்டா இந்த இப்ப இந்த காலத்துல இப்பேற்பட்ட சென்னை மாநகரம் தமிழ்நாட்டின் தலைநகரம் இருக்கா பாருங்க, அவ்வளவு பேருக்கு கக்கூஸ் எங்கதான் இருக்கு.
ஐயா, கடல் அலை அடிக்கிற வரைக்கும் அது இருக்காது. கடல் அலை கொஞ்சம் ஓய ஆரம்பிக்கும் பாருங்க. ஐயா, இந்த கடலுக்குள்ள என்னெல்லாம் போட்டாங்களோ, இந்த கப்பலுக்கு போனவங்க, கப்பல்ல இருந்தவங்க, இந்த மீன் பிடிக்கிறவங்க, இந்த கடல் அவ்வளத்தையும் கொண்டு வந்து எங்க போடும் தெரியுமா? இந்த கடற்கரையில வந்து போடும். சகிக்காதியா. இதை தெரியாத மண்டுகள் இது புனித நீர் என்ன செய்யுது? அடப்பாவிகளா, நீ அதை பார்த்துக்கணும். என்ன செய்யணும்? அப்படிதானே அவன் உட்கார்ந்துறத பார்த்தா நீ பண்ணுவானா? யோசிச்சு பாருங்க. கடற்கரை அது கரைத்தாயா கொண்டுட்டு வருது. வா, இங்க நான்லாம் அங்க அங்க போயிருக்கேன், போய் பார்த்துருக்கேன். பார்த்துட்டு நம்மளாம் ஓடியே இருந்தோம். ஆமா, நாங்களாம் எங்க லாட்ஜிங் அப்படின்னு அவன் தங்குனது ஒரு வீட்டுல, ஆனா இதுக்காக லாட்ஜிங் ஓடணும், நமக்கு பழக்கம் இல்லை வருங்க. அப்போ பார்த்தா அந்த கடற்கரையில அவங்க வந்து என்ன செய்தாங்க, இதெல்லாம் என்னன்னு கேட்டீங்கன்னா நூதனமான உபதேசம். கடிந்து கொள்ள மாட்டாங்க, இல்லை கவனிங்க, எச்சரிக்க மாட்டாங்க, சிக்ஷித்து பிரசங்கம் பண்ண மாட்டாங்க. நல்ல கவனிங்க, சுகபோகமான பிரசங்கத்தை உங்களுக்கு பண்ணுவாங்க. நீ அப்படி இருக்கலாம், நீ இப்படி இருக்கலாம், ஆசீர்வாதத்தை மட்டுமே சொல்லுவாங்க. ஆண்டவரோ என்ன செய்வார் தெரியுமா? மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கிறது? அவன் கர்த்தர் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருக்க வேண்டுமானால் உங்களுக்குள்ளே எனக்குள்ளே முதல்ல என்ன வேணும் பாருங்க, பாவத்தை விட்டு ஓய்கிற அனுபவம் நமக்குள்ள வேணும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த அமளியான கடல் அலைகள் நூதன உபதேசங்களால் உங்களை என்னை வந்து நீங்க அருவருப்புகள் சொல்றது அவங்களாம் சொன்னாங்க, இவருக்கு இவர் இப்படிதான் பேசி கிடப்பாரு அப்படின்னு சொல்லி நீங்க அநேகர் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, துணிகரமாக அவன் உபதேசத்தை குலைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, அவன் மனமோல வாழ்ந்து ஜீவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால உங்களுக்குள்ள எனக்குள்ள கிறிஸ்துவுக்கு முன்பதாக நீங்க வர வேண்டுமானால் அழுக்கு வஸ்திரத்தோட நீங்க என்ன செய்ய முடியாது. கரை திரை முதலானவர்கள் அற்றவர்களாக இருக்கணும். அவருக்கு முன் நிற்க திராணி உள்ளவர்களாக என்ன செய்ய வேண்டும் இருக்கணும். அவர் முன் நிற்கிறதற்கு திராணி உள்ளவர்களாக இருக்கிறதற்கு இங்கே கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது பாருங்க. கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம். நீங்க என்ன செய்யுங்க, விழித்திருந்துங்க. அது ரொம்ப முக்கியமான வார்த்தை. ஜெபம் பண்ணி என்ன செய்யணுமா? ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த விழித்திருக்கிறதுன்னு சொல்ற அந்த அந்த வார்த்தையில தான் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நீங்க உபதேசத்தை பிரசங்கம் கேட்கறீங்க பாருங்க. இப்ப நான் பிரசங்கம் பண்றேன், பிரசங்கம் பண்ணும்போது சொல்றேன் தூங்காதீங்கக்கா, ஏன் தூங்காதீங்க. இந்த விழித்திருக்கிறது வேற, இல்ல இந்த விழித்திருக்கிறது வேற. ஆனா நான் பிரசங்கம் பண்றதை நீங்க எழுதி வச்சிருக்கீங்க. சிலர் என்ன செய்றீங்க, இந்த பிரசங்கம் பண்றதை கேட்கிறீங்க. ஆனா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட பேசும்போது நல்லா கவனிங்க, என் மூலமாய் சொல்லப்படுகிற ஆவியானவர் எனக்கு தந்தோடைய வரத்தின்படி, எனக்கு தந்த கிருபையின்படி போதிக்கிற இந்த வார்த்தையில நீங்க என்ன பிரசங்கம் பண்ணால், எரேமியா தீர்க்கதரிசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, வழிகளிலே நின்று பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழியில என்ன செய்யுங்கள். ஏன்னு கேட்டா நீங்க அநேகர் பிரசங்கியார் ஆயிட்டாங்க, அநேகர் பிரசங்கம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க அவங்க மனமோல இயேசுநாதரை வளைச்சு நெளிச்சு கசக்கி புளிதாங்க ஐயா. ஆனா நீங்கள் நான் உங்களுக்கு நீங்க நீங்க கேட்கிற சுவிசேஷத்தை கேட்கிற நீங்க நல்ல என்ன செய்வாங்க, விழித்திருங்கள் என்று சொன்னால் நீங்க நல்ல அந்த வசனத்தை வச்சு என்ன செய்யுங்க, சோகம் பண்ணுங்க. பாஸ்டர் சொன்னாரு, வட்டிக்கு கொடுக்காம இருந்தா தான் உன் கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கும்னு சொன்னாரு. இங்க சொல்றாரு, நீ வட்டிக்கு கொடுப்பாயாக.
என்ன செய்தி? நீயோ அநேக ஜாதிகளுக்கு என்ன கொடுப்பாயாக சொல்ல மாட்டீங்களே? கடன். நல்ல வேலை, அந்த சோத்திரம். இவங்க சொல்றாங்க என்ன கொடுப்பாயாக? வட்டி. நிறைய வட்டி. பாருங்க, அவங்க பாஸ்டர் போய் திறந்து வைக்க போறாரு. என்னத்தை திறந்து வைக்க போறாரு? Finance limited. அவன் உள்ள போய் பார்த்தா உள்ளுக்குள்ள ஆரோன் கோலை வைத்து விட்டு நின்றுகிட்டு இருக்கிறார். நல்ல கவனி. யாரு நம்ம சங்கீதத்துல வாசிக்கிறோம், யார் தேவனுடைய பர்வதத்துக்கு ஏறுவான்? யாரு அங்க வருவாங்க? வார்த்தை தன் பணத்தை என்ன கொடுக்காமலோ. ஆனா நீங்க பைனான்ஸ் கம்பெனி போய் திறந்து வச்சா இவரு இங்கதான் போவாரு இனிமே. நல்லா கவனிக்கலாம். அதனால உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? ஏன்னா நீங்க உங்க உங்க போன் நிறைய பிரசங்கம் இருக்கு, டிவி நிறைய பிரசங்கம் இருக்கு, நீ இங்க மட்டும் கேட்கறது இல்ல. நல்லா கவனிக்கலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேட்டு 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 நீங்கள் நானும் ஜெபம் பண்ணுங்க. அந்த வசனத்தை கேட்கிற நீங்க எப்படிங்க விழித்து எதை கை கொள்ளணும்? எதை சொல்றது? பூர்வ பாதை எவை என்று கேட்டு விசாரித்து நல்ல வழியில என்ன செய்யுங்கள், நடவுங்கள். நல்ல வழி விழித்திருந்தா தான் உங்களுக்கு எனக்கு என்ன கிடைக்கும் பாருங்க. எது ஆண்டுடைய வார்த்தை அப்படிங்கிறத என்ன செய்து கொள்ளுங்க. தயவு செய்து மனம் திரும்பணும், பரிசுத்தமாகணும், அன்பா இருக்கணும், சமாதானமா இருக்கணும், கீழ்ப்படிதல் உள்ளவளா இருக்கணும், விட்டு கொடுக்கிறவளா இருக்கணும், சபிக்க கூடாது. எல்லாரும் நம்ம என்ன செய்யறவளா இருக்கணும், ஆசீர்வதிக்கிறவளா இருக்கணும். அநேக காரியங்கள். ஆனால் இன்னைக்கு அநேகர் சொல்றாங்க, உன்னால ஆண்டவர் அவங்கள என்ன செய்ய போறாரு, சபிக்க போகிறாருன்னு என்ன செய்யறாங்க, சந்தோஷப்படுதாங்க. ஆனால் அப்படிப்பட்ட உபதேசங்கள்லாம் என்ன செஞ்சிடாதீங்க, கேட்டு உங்களை கெடுத்து விடாதீர்கள். ஏனென்றால் இது கடைசி காலமாக இருக்கிறது. அதனால் அப்படிப்பட்ட உபதேசங்கள் நீங்கள் நிறைய கூட்டங்களுக்கு போகலாம். அதெல்லாம் நம்முடைய சபையில விந்தி அப்படிலாம் கண்டிஷன் இருந்தது. நிறைய எத்தனை பேர் பழைய ஆளுங்களுக்கு தெரியும். வீட்டில் ஏதாவது கேலண்டர் கிடந்தாலே நடக்கிறது வேறையா இருக்கும். ஆமாம், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அது ஒரு காலம் இந்த அல்லேலூயா ஜெப வீட்டில். ஆனால் இன்றைக்கி அப்படி கிடையாது. என்ன செய்கிறாங்க, அநேக பேர் பணம் போல என்ன செய்கிறாங்க, வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால் கேட்கிற நீங்கள் ரொம்ப பாக்கியவான்கள். ஏன்னா அநேக கேட்டிங்கன்னா நீங்கள் நிறைய என்ன கொடுக்க வேண்டியிருக்கும், ஆமாம் கணக்கு கொடுக்கணும். நிறைய கேட்டிங்கன்னா நிறைய கொடுக்கணும். நிறைய பிரசங்கம் பண்ணோம்னா நானும் நிறைய என்ன கொடுக்கணும். அதனால் நிறைய பிரசங்கம் பண்ணிட்டேன். போதும். கர்த்தர் உங்களை என்ன செய்வார், ஆசீர்வதிப்பார். கர்த்தர் மகிமை உண்டாகட்டும். எல்லாருக்கும் அல்லேலூயா, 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 அல்லேலூயா. கண்ணை மூடி எல்லாம் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். விழித்திருங்கள், விழித்திருங்கள். வசனத்தை கேட்கிற நாம் கை கொள்கிறதுக்கு விழித்திருங்க. இது ஆண்டவருடைய வார்த்தை தானா? இது வேத வசனம் தானா? ஆமென், ஆமென், ஆமென். ஜெபம் பண்ணுங்கம்மா, ஜெபம் பண்ணுங்க. ஏனென்றால் தேவ குமாரனிடத்திலேயே பிசாசு வந்து சொன்னான். அல்லேலூயா. அந்த கல்லுகளெல்லாம் அப்பமாக்கி சாப்பிடுங்கள்னு சொன்னான். அல்லேலூயா. கண்ணை மூடி ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு அநேக குடும்பத்துல விதைத்து கொண்டிருக்கிறான். ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே, ஸ்தோத்திர ஆண்டவரே. இந்த கல்லுகளெல்லாம் அப்பமாக்கி சாப்பிடுங்க. ஆமென், ஆமென். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரம் அல்ல, ஆமென், ஆமென், தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது. ஆமென், ஆமென். நீ எதற்கு செவி கொடுக்க வேண்டும்? நீ யார் சொல்றதை கேட்க வேண்டும்? ஆமென், ஆமென். ஜெபம் பண்ணுங்கம்மா, ஜெபம் பண்ணுங்க. ஆமென், ஆமென், ஆமென். தேவனாகிய கர்த்தர் உன்னிடத்துல ஏதாவது சொன்னது உண்டோ? அன்னைக்கு ஏவாளிடத்துல சாத்தான் கேட்டான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென். நீங்க பறித்து புசித்தீங்கன்னா தேவர்களை போலாவீர்கள் என்று சொல்லி கொடுத்தான். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. இன்னைக்கு சபை வேண்டாம், ஊழியக்காரங்க வேண்டாம், ஆமா கூட்டம் வேண்டாம். இன்னைக்கு நிறைய பேர் சொல்லி கொடுக்குறாங்க.
வீட்டிலேயே ஜெபம் பண்ணுங்க, வீட்டிலேயே ஜெபம் பண்ணுங்க. ஆமா, வீட்டில இருந்து நீங்க ஜெபம் பண்ணாலே போதும். ஆமா, கர்த்தர் ஸ்தோத்திரம். நிறைய பேர் அப்படிலாம் என்ன செய்றாங்க, பிரசங்கம் பண்றாங்க. கண்ணை மூடி தோத்திரம் பண்ணுங்க. ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். சபை விடுதலை விட்டு விடாதீர்கள் என்று வேதம் சொல்கிறது. பரிசுத்தவான்களுடைய ஐக்கியத்துல நாம் நிலைத்திருக்க வேண்டும் என்று வேதம் சொல்கிறது. ஆமென், ஆமென், ஆமென். இப்படிப்பட்ட கள்ள உபதேசங்களுக்கு செவி கொடுக்காதீங்க. ஆமென், ஆமென். அருவருப்பானவைகளை நடப்பிக்கிறவர்களுக்கு, தன்னுடைய இச்சைகளை நிறைவேற்ற பார்க்கிறவர்களுக்கு செவி கொடுக்காதீங்க. ஆமென், ஆமென். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க ஐயா. வாயை திறந்து தோத்திரம் பண்ணி ஜெபம் பண்ணுங்க. உங்களுடைய இருதயத்தில் எழுதப்படட்டும், உங்க இருதயத்தில் எழுதப்படட்டும். ஆமென், ஆமென். நாவு விரைவா எழுதுகிறவருடைய எழுத்தான். ஆமென், ஆமென். ஆண்டவருடைய இருதயத்துல தன்னுடைய வசனத்தை எழுதுகிறார், சத்தியத்தை எழுதுகிறார், தீர்க்க தரிசனத்தை எழுதுகிறார், வாக்குத்தத்தத்தை எழுதுகிறார். ஆமென், ஆமென், ஆமென். நல்ல கண்ணை மூடி தோத்திரம் பண்ணு, வாயை திறந்து தோத்திரம் பண்ணு. ஹல்லேலூயா. புதிய கருத்து, புதிய மாடல். ஆமென். அநேகர் விரும்புறாங்க. இல்ல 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 இல்ல, அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும் அப்பமிடுதலிலும் ஜெபத்திலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். ஆமென், ஆமென், ஆமென். நல்ல வாயை திறந்து தோத்திரம் பண்ணுங்க, தோத்திரம் பண்ணுங்க ஐயா. ஹல்லேலூயா. புதிய காரியத்தை சொல்கிறான், புதிய காரியத்தை பிசாசு சொல்லிக் கொடுக்கிறான். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். உப்பரிக்கையின் மேல் நிறுத்தி கால குதியும் என்று சொல்கிறான். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வசனத்தை புரட்டுகிறான், வசனத்தை புரட்டுகிறான். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, ஆமென், ஆமென். என் ஆடுகள் என் சத்தத்தை அறியும் என்று சொல்றீங்களா ஆண்டவரே? இது யாருடைய உபதேசம்? இது யாருடைய சத்தியம்? ஆமென், ஆமென், ஆமென். அவருடைய கைக்குள்ளான ஆடுகளா இருந்தால், ஆமென், ஆமென், பிசாசுடைய சத்தம் உனக்கு என்னன்னு தெரியும். ஆமென், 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 ஆமென். நல்ல தோத்திரம் பண்ணுங்க, தோத்திரம் பண்ணுங்க. உன் வீட்டுல அப்படிப்பட்ட சத்தம் கேட்கக்கூடாது. அசுத்த ஆவியின் சத்தம் கேட்கக்கூடாது. தேவ சத்தம் கேட்கணும், ஆண்டுடைய சத்தம் கேட்கணும். காதேஸ் வனாந்திரத்தை அதிரப்பண்ணுகிற சத்தம் கேட்கப்படட்டும். பெண்மான்களை ஈடுபடி செய்கிற சத்தம் கேட்கப்படட்டும். ஆமென், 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 ஆமென். ஆண்டவரே, கூக்குரலின் சத்தம் அல்ல, வியாதியின் சத்தம் அல்ல, மரண சத்தம் அல்ல. ஆண்டவரே, உங்க சத்தம் கேட்கட்டும் ராஜா, உங்க ஜீவனுள்ள சத்தம் கேட்கட்டும் ராஜா, உயிர் உள்ள சத்தம் கேட்கட்டும் ராஜா, உயிர்ப்பிக்கிற சத்தம் கேட்கட்டும் ராஜா. ஆமென், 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 ஆமென். எழுந்து வா, எழுந்து வா, எழுந்து வா, எழுந்து வா. ஆமென், ஆமென். ஆண்டவரே, ஸ்தோத்திரமையா, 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 ஸ்தோத்திரமையா. ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, உங்க சத்தத்தை அறியட்டு ராஜா, உங்க சத்தியத்தை அறியட்டு ராஜா, செவி கொடுக்கட்டு ராஜா. ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, ஸ்தோத்திரையா, ஸ்தோத்திரமையா, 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 ஸ்தோத்திரமையா. உன் தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக, தேவனாகிய கர்த்தரை பரீட்சை பாராதிருப்பாயாக என்று எழுதியிருக்கிறதே, என்று எழுதியிருக்கிறதே. ஹல்லேலூயா. எழுதப்பட்டதற்கு விரோதமான வார்த்தை கேட்கக்கூடாது. ஆமென், ஆமென். எழுதப்பட்டிருக்கு. யார் அதிகமாய் சொன்னாலும், ஆமென், ஆமென், தீர்க்க தரிசனத்திலே சொல்லப்பட்டவைகளை அவன் கூட்டினாலும் குறைச்சாலும், ஆமென், ஆண்டவர் அவனை சும்மாவே விட மாட்டாரு. ஆண்டவர் அவனை சும்மா விட மாட்டாரு. ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு ஆராதனை செய்வாயாக. உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கு ஆராதனை செய்வாயாக. தூதர்களை அல்ல, மனிதர்களை அல்ல, அல்லேலூயா, வார்ப்பிக்கப்பட்டவைகள் அல்ல, சுரூபங்களை அல்ல, அல்லேலூயா, சடங்காச்சாரங்களை, பாரம்பரியங்களை அல்ல. ஆமென், நாமே ஜீவனுள்ள தேவனை ஆராதிக்க வேண்டும். ஆமென், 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 ஆமென். நீ கொன்று போட்டாலும், நீ கொன்று போட்டாலும், ஆமென், ஆமென், எரிகிற அக்கினியிலே போட்டாலும், சிங்க கெபியிலே போட்டாலும், ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே, கிறிஸ்துவுக்கு முன் நிற்க திராணி உள்ளவர்களாக, மனுஷகுமாரனுக்கு முன் நிற்க திராணி உள்ளவர்களாக இருக்கும்படி, ஆமென், ஆமென், நீங்கள் தகுதி உள்ளவர்களாக மாறணும். அதற்கு நீங்கள் நான் ஜெபம் பண்ணி விழித்திருக்க வேண்டும். எந்த வசனத்தை யாரு பிரசங்கம் பண்ணாலும் அந்த வசனத்தை எடுத்து உங்க வேத வசனத்துல இருக்கான்னு பாருங்க, உங்க பைபிள்ல இருக்கான்னு பாருங்க. பைபிள்ல இல்லாத எந்த உபதேசமும் நமக்கு வேண்டாம். கர்த்தருடைய வார்த்தையில இல்லாத எந்த ஆழமான சத்தியங்களும் நமக்கு வேண்டாம். ஆண்டவர் சொல்லாத எந்த அவன் தீர்க்க தரிசனங்களும் உனக்கு வேண்டாம். ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவரே சொல்லும், அடியேன் கேட்கிறேன், அடியேன் கேட்கிறேன். ஆமென், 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 ஆமென். இந்த உலகத்திற்கு இயேசு யார் என்று காண்பிக்கும்படி அந்த பரிசுத்தத்தை பெற்றெடுத்த மகள், ஆமென், ஆண்டவரே சொல்லும், அடியேன் கேட்கிறேன். ஆமென், ஆமென். இந்த உலகத்திற்கு தெய்வம் யார்? பரிசுத்த யார்? ஆமென், ஆமென். ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் ஐயா. ஆமென், ஆமென். ஆண்டவரே, இந்த வைராக்கியத்தை எங்க சபை பிள்ளைகளுக்கு தாங்க. ஆண்டவரே, உங்க கிருபை இரக்க தயவு சபை பிள்ளைகளை தாங்கட்டும் ஐயா. ஆண்டவரே, நீ பெரிய காரியங்களை செய்வீராக. ஆண்டவரே, வார்த்தை கேட்டு உட்கொண்டவர்கள் இருக்கிறார்கள். ஆண்டவரே, அலட்சியம் பண்ணவர்கள், கனவீனம் பண்ணவர்கள் உண்டு. ஆண்டவரே, எல்லாவற்றையும் கர்த்தர் நீர் அறிந்திருக்கிறீர். ஆண்டவரே, பலனை தாரும். எங்களால் ஒன்றுமில்லை, விதைக்கிறவனாலும் அல்ல, நீர் பாய்ச்சினாலும் அல்ல, விளையச்சுகிறவர் கர்த்தர். ஆண்டவரே, உபவாச நாட்களை நாங்கள் தியானித்த வசனத்தின்படி எந்தெந்த குடும்பங்கள் அற்பமாய் எண்ணப்பட்டதோ, எந்தெந்த மகள் எந்தெந்த மகன் ஆண்டவரை துச்சமாய் இழிவாய் நிந்திக்கப்பட்டார்கள், ஆண்டவரே, அவர்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்யும்படி கர்த்தர் அவர்களை தகுதிப்படுத்துவீராக. உங்களுடைய பலத்த கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். மகிமை கனத்துதி எல்லாம் இயேசுவுக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆத்துமாவே கர்த்தரை முழு ஆத்துமாவே ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஸ்தோத்திரம். சபை ஆகாரம் இருக்கு, எல்லாரும் வந்து சாப்பிடுங்க. தங்களோட ஆசீர்வாதம். குழம்பு கொஞ்சமா வாங்கி கொடுத்து கொஞ்சம் உரப்பா இருக்க மாதிரி.